நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண தமிழ் ஒரு ப்ரொஃபஸர், தமிழ் ப்ரொஃபஸர் மகள் பேராதனையில் வந்து மலையகத்தை பற்றி எழுதின 14 புத்தகம் எழுதின இப்போவுமே எல்லாராலையும் நேசிக்கப்படுற ப்ரொஃபஸர் அருணாசலத்தின் மேலே தான் நான் மரி பண்ணினான். எங்களோட வாழ்க்கை முறிவுக்கு வந்தது காரணம் வந்து லோஷன்ன்றது நாய். அதை பற்றி நான் மிச்சத்தை கயக்க விரும்பல. அந்த லோஷன் லோஷன் எத்தனையோ பொம்பளை வாழ்க்கையை கெடுத்தால் அண்ணாவும் தங்கச்சியும் மாதிரி இருக்கிற எங்கள் ரெண்டு பேரையுமே பிரிச்செடுத்து இந்த பிள்ளைக்கு அம்மாவை இல்லா பண்ண அந்த லோஷன்ன்ற நாய் ரெக்கார்டிங் இப்பவும் இருக்கு, போட்டா எல்லாம் கிழிஞ்சிடும். லோஷன் சொன்னா சந்திப்பம் இப்படி வசதி. சரி, லோஷன் பற்றி உண்மையை சொல்லுங்கள். சொல்லுறேன். லோஷன் என்பவர் வந்து 2019ஆம் ஆண்டு ஒரு அழகிய குடும்பமாக இருந்தாங்க. நாங்கள் பிள்ளை, நான், வைஃப் மூன்று பேரும் ஒரே மாதிரி என்று எல்லாரும் சொல்லுவினோம். அப்படி இருந்த ஒரு குடும்பத்தை விட்டுட்டு போய்க்கல. இவர் லோஷன் வந்து அவளோட ஃபேஸ்புக்கில் கண்டாக்ட் பண்ணி அவளோட கதைச்சு அவளை தேவையில்லாமல் வந்து ரெக்கார்ட் பண்ணி வெருட்டி உங்களோட ரெக்கார்டிங் இருக்குது, நீங்கள் தெய்வல ரூமுக்கு வரணும்னு சொல்லி சொல்லி அந்த ரெக்கார்டிங் என்னிட இருக்கு. அவள் அப்பவும் எனக்கு அடிச்சு சொன்ன, அவள் அச்சு லோஷன் வந்து நான் ஒரு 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 இதான்னு சொல்லி என்ன சாமான் ஒரு டிவி பிரசன்டர் எடுத்து கதைக்க அவர் என்ன எப்படி அங்கே டீ குடிக்க வாங்கன்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு இப்போ அங்கே ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி என்ன கஷ்டப்படுத்துறாரு. நான் சொன்னேன், வந்தா துளைப்பனாம்னு சொல்லடி, வெளிக்கிட்டு வா கொழும்புக்கண்டு சொல்லி அவளுக்கு பயம் வந்துட்டு போயிருந்து அந்த கதையை நான் சொல்லி எனக்கு அவள் தான் அந்த ரெக்கார்டிங்கையும் எனக்கு அனுப்பினது. இவர் கதைச்ச ரெக்கார்டிங்கையும் அனுப்பினதும் அவள் தான். வந்தா ஏன் கதைச்சனி என்று நான் கோவப்படுவேன் என்றதுக்காண்டி அவள் அப்படியே ஒதுங்கி போயிட்டாள். அவள் இப்ப லோஷனை பற்றி முழுக்க சொல்லிட்டேன். மிச்சமும் முழுக்க நான் இதில் சொல்லி போட்டேன். நான் எனக்கண்டு இருக்கிற ஒரு இதுவும் இல்லாம நான் முழுக்கவும் சொல்லி போட்டேன். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்யலாது. நான் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யலை. துரோகத்தால் குத்தப்பட்டு குத்தப்பட்டு தான். You are the not a private என்னடா, you are not a private part, you are public thing that you are selling all your secrets in Facebook. I have all right to ask. தம்பி முகமது அசீர் வீட்டு அம்மாவிடம் போய் கேளுங்கள், உங்கள் சாச்சாவிடம் கேளுங்கள், வேன் வேன் உங்களுடைய தங்கச்சியிடம் கேளுங்கள் எத்தனை பேரோட படத்தை என்று. முகமது அசீர் இல்லை, இப்படியான ஆக்களை விடக்கூடாது. இப்போ நாங்கள் கதைக்கக்கூடாது உங்களோட அம்மா அப்பா பற்றி. Okay, don't say about your personal. Thank you. நான் சொல்லல, பட் அது எல்லாருக்குமே தெரிஞ்ச பர்சனல். அவளும் அதை கோவிக்க மாட்டேன்.